நவசக்திகளை அருளக்கூடிய navarathri விழாவினுடைய மூன்றாவது கட்டம், இறுதி கட்டத்தை நம்ம நெருங்கியாச்சு. இன்னைக்கு navarathriyனுடைய ஆறாவது நாள். அதாவது முதல் இர-, முதல் மூன்று நாட்கள் வந்து நம்ம சொன்ன மாதிரி இச்சா சக்தி, இரண்டாவது மூன்று நாட்கள் கிரியா சக்தி அப்படின்னு நம்ம சொன்னோம். அந்த கிரியா சக்தியினுடைய நிறைவு நாள் இன்னைக்கு. சோ இந்த இந்த ஆறாவது நாள்ல நம்ம வேண்டக்கூடிய விஷயங்கள் என்ன, நம்ம அடையக்கூடிய சக்திகள் என்ன அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதா என்ன அப்படிங்கிறத தான் இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோல போறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். இந்த navarathriyனுடைய ஆறாவது நாள்ல நம்ம வணங்கக்கூடிய அந்த சக்தி யாரு அப்படின்னு பார்த்தா காத்தியாயினி தேவி அப்படிங்கிற சக்தி தான் இந்த ஆறாவது நாள் வணங்க வணங்க போறோம். அதாவது இந்த நவ துர்கைகளில் மிகவும் சக்தி வாய்ந்த, ரொம்ப ஒரு பவர்ஃபுல், ரொம்ப ஸ்ட்ராங்கான துர்கையுடைய அம்சம் அப்படிங்கிற இந்த காத்தியாயினி தேவி தான். ஏன்னா மகிஷாசுரனை அழிக்கிறதுக்காகவே வந்த ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அம்சமாக, ஒரு கையில வாளும் இன்னொரு கையில தாமரை பூவும், அதாவது கெட்டிய தீய சக்திகளுக்கு ஒரு கூர்மையான வாளாகவும் பக்தர்களுக்கு ஒரு மென்மையான தாமரையாகவும் இருப்பேன் அப்படிங்கிறத உணர்த்துற மாதிரி ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அம்சமான இந்த காத்தியாயினி தேவியை தான் இந்த ஆறாவது நாள்ல வணங்க போறோம். இந்த காத்தியாயினி தேவியினுடைய கதை அப்படிங்கிறத பார்த்தா, காத்தியாயன் அப்படிங்கிற ஒரு ரிஷிக்கு வந்து புத்திர பாக்கியம் இல்லாம இருந்துச்சு. அந்த புத்திர பாக்கியத்திற்காக அவர் கடுமையான ஒரு தவம் மேற்கொண்ட போது அந்த தவத்தின் பலனாக அவர் வந்து அந்த பார்வதி தேவியுடைய அம்சமாகவே இந்த காத்தியாயினி தேவி பிறந்ததாக சொல்லப்படுது. அந்த காத்தியாயன்கிற ரிஷிக்கு பிறந்ததுனாலதான் காத்தியாயினி தேவி அப்படின்னு பெயர் பெற்றதாக சொல்லப்படுது. மகிஷாசுரனை அழிக்கிறதுக்கான அம்சங்களுடைய இந்த சக்தி பிறந்ததுனால துர்கையினுடைய அம்சங்கள் ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சக்தியாக இந்த கார்த்தியாயினி தேவி வழிபடப்படுறாங்க. இந்த கார்த்தியாயினி தேவியை வழிபடுறவங்களுக்கு இந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். பெண்கள் வந்து திருமணம் ஆகாத பெண்கள் வந்து இந்த கார்த்தியாயினி தேவியை வணங்கும் போது அவங்க மனதிற்கு பிடித்த ஒரு நல்ல வலிமையான ஒரு அழகான மனதிற்கு பிடித்தமான ஒரு கணவன் அமைவான் அப்படிங்கிறது இந்த கார்த்தியாயினி தேவியை வணங்கும் போது கிடைக்கும் அப்படிங்கிறதும் இந்த ஆறாவது நாள் வழிபாட்டினுடைய ஒரு நம்பிக்கை. நம்ம சொன்ன மாதிரி முதல் மூன்று நாட்கள் navarathriyனுடைய முதல் மூன்று நாட்கள் அப்படிங்கிற இச்சா சக்தி, நம்ம டார்கெட் அச்சீவ் பண்றதுக்கான will, mental preparation. மூணு இரண்டாவது மூன்று நாட்கள் அப்படிங்கிறது வந்து கிரியா சக்தி, அதுக்கான ஆக்ஷன். ஒரு வில் நமக்கு வந்துருச்சு, அதை செய்யணுங்கிற மென்டல் பவர் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கான செயல்ல இறங்கணும், ஆக்ஷன்ல இறங்கணுங்கிறது தான் இந்த கிரியா சக்தி. அந்த ஆக்ஷன்ல இறங்கக்கூடிய அந்த அந்த சக்திக்கான கடைசி நாள் தான் இந்த கிரியா சக்தியினுடைய கடைசி நாளான ஆறாவது நாள் இன்னைக்கு. இப்போ இந்த நாள்ல வந்து இந்த காத்தியாயினி தேவியை வணங்குறது மூலமா நமக்கு கிடைக்கக்கூடியது இந்த செயலுக்கான வலிமை. நம்ம அந்த செயலை ஒரு லட்சியத்தை நோக்கி நாம செயல்படுத்தும் போது நமக்குள்ள இருக்கக்கூடிய தேவையா தேவையில்லாத பயங்கள், தயக்கங்கள் இதையெல்லாம் ஓவர் கம் பண்ணி இந்த ஒரு வலிமையை கொடுக்கக்கூடியதுதான் இந்த ஒரு ஆறாவது நாளுடைய ஒரு பலனாக இருக்கு. நம்ம அதை அடையக்கூடிய சக்தி அப்படிங்கிறது நம்ம செயலுக்கான வலிமை, நமக்குள்ள இருக்கக்கூடிய தயக்கங்களையும் தேவையில்லாத குழப்பங்களையும் கடந்து வந்து நாம வந்து அந்த ஆறாவது நாளுக்கு உண்டான இதை வந்து அடைய போறோம் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுதான் இந்த ஆறாவது நாளாக ஆறாவது நாள் அன்னைக்கு நாம அடையக்கூடிய சக்தி. நம்ம தமிழ் மரபுப்படி இந்த ஆறாவது நாள் navaratri அன்னைக்கு வந்து நம்ம வந்து இந்திராணி அப்படிங்கிற துர்கையுடைய அம்சமாக இந்த அம்பிகையை நாம வணங்குறோம். இந்த அம்பிகைக்கு வந்து ஆரஞ்சு பழங்களையோ அல்லது வாழைப்பழத்தையோ வச்சு நம்ம வணங்கலாம். அதே மாதிரி சிகப்பு நிற வஸ்திரம் அணிந்து வணங்கலாம். நம்ம பிரசாதமாக ஆஹ் நம்ம நிலக்கடலை சுண்டல் போடலாம், லெமன் சாதம் நைவேத்தியம் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் செய்யும் போது நமக்கு குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி நமக்கு காரியத்தை சாதிக்கக்கூடிய நமக்கு வலிமையும் அதை அதுல ஜெயிக்கக்கூடிய ஒரு மன உறுதியையும் இந்த ஆறாவது சக்தியான இந்த இந்திராணி தேவி கொடுப்பாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. தமிழ் விளக்கப்படி இந்த இந்திராணி தேவியை நாம வணங்கும் போது நம்மளுடைய காரியங்கள் வெற்றி அடையக்கூடிய அந்த ஒரு வலிமையை கொடுக்குது. அதே மாதிரி குடும்பத்திலையும் பிரச்சனைகள்லாம் இல்லாம நமக்கு ஒரு மன உறுதியை கொடுக்குது அப்படிங்கிறதா navaratri ஆறாவது நாள் உன்னுடைய சிறப்பு அம்சமாக சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.